வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. திருப்புகழில் இன்று அருணை தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகனை மயில் மேல் வந்து காட்சி தர வேண்டி அருணகிரியார் பாடிய பாடல் இது. அருணை என்பது திருவண்ணாமலை. பாடல்.
இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினை தகமுங்கொள்ளி பாட கரிமுகனெம்பி முருகன நன்ற களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி சிவம் வெளி அங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமையின அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலர் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கள் மகிழ்புறமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.
இப்பாடலின் பொருள், பெரிய வினைகளாகிய நல்வினை தீவினை இரண்டும் அஞ்சி ஒழியவும், மலக்கூட்டங்களாகிய மும்மலம், அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்களும் மங்கி அழியவும், அஞ்ஞானமும் பிணிகளும் ஒடுங்கவும் நீ மயிலேறி வந்து எவ்வாறு எனில் அன்பு மொழிகளை கூறிக்கொண்டு கடப்ப மலர் மாலையை வண்டுகள் மொய்க்கக்கூடிய தேன் மிகுந்த கடப்ப மலர் மாலையை அணிந்து கொண்டு யானை முகப் பெருமான் என் தம்பியே வருக என உன்னை அன்புடன் அழைக்க தேவர்கள் மகிழ்ச்சியுடன் மலர் பொழிய அடியேன் எதிரே கருணை மிக மிக்கு முகமலர்ந்து வேகமாக நடனத்துடன் மயில் மீது வந்து அருள் புரிவாயா முருகா என அருணகிரியார் வேண்டுவதாக உள்ளது. திரிபுரத்தையும் மன்மதனையும் எரித்தவர் சிவன். திரிபுரம் எரித்த வரலாறு யாதெனில், வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்ற மூன்று அசுரர்கள் தவம் செய்து அதன் பயனாக பொன், வெள்ளி, இரும்பு ஆகியவைகளால் ஆன மூன்று பட்டணங்களை ஆகாய வழியாக செல்லக்கூடியவை அவைகளை பெற்றனர். அவர்கள் அந்த பட்டணங்களை வைத்துக்கொண்டு வேகமாக ஆய ஆகாயத்தின் வழி செல்லும் போது அங்கிருக்கக்கூடிய பறவைகள், கீழே தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லோருக்கும் இடைஞ்சலாக இருந்தது. அதனால் அவர்கள் தேவர்களிடம் முறையிட, தேவர்கள் சிவனிடம் முறையிட, சிவன் ஆஹ் அந்த அசுரர்களை அழிக்க புறப்பட்டார். அவ்வாறு புறப்படும் போது தேவர்களை தேராகவும், பிரம்மனை தேர் சாரதியாகவும், நான்கு மறைகளையும் குதிரைகளாகவும், மேருமலையை வில்லாகவும், வாசுகி பாம்பை நாணாகவும், சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும், திருமாலை அம்பாகவும், அக்கினியை அம்பின் நுனியாகவும், வாயுவை அம்பின் சிறகாகவும் அமைத்து போருக்கு தேரில் ஏறி சென்றார். அங்கு சென்ற சிவபிரான் திரிபுரத்தை கடைக்கண்ணால் நோக்கி சிறிது புன்முறுவல் செய்தார். அப்போது அவரது சிரிப்பில் தோன்றிய நெருப்பு மூன்று புறங்களையும் அப்புறங்களில் இருந்த அசுரர் கூட்டங்களையும் அழித்தது. இது திரிபுரம் எரித்த வரலாறு. மன்மதனை எரித்தது கந்தபுராணத்தின்படி அசுரர்களை அழிக்க சிவன் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் தேவர்கள் மன்மதனிடம் வேண்ட, மன்மதன் தவக்கோலத்தில் இருந்த சிவன் மீது மலர் அம்புகளை, காம அம்புகளை எய்ய, அதனால் தவம் களையப்பட்ட சிவன் மன்மதனை விழித்து எரித்தார். இரண்டும் எரித்தது. அது திரிபுரத்தை சிரித்து எரித்தார், மன்மதனை விழித்து எரித்தார். சிவன் இடவம், அதாவது காளையை வாகனமாக கொண்டவர். பிரகாசமான வெட்ட வெளியே நடனமிடக்கூடியவர். இவர் தேவியை தேவி பார்வதியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு மழு என்ற ஆயுதத்தை ஏந்திய எந்தையான மாசற்றவன் சிவன். அவன் மகிழ்ந்து அருளிய குருநாதரே, குருநாதனே, திரு அண்ணாமலை மலையில் மகிழும் குரமங்கை வள்ளியுடன் இன்பத்தை அனுபவிக்கும் பெருமாளே, நீ எனக்கு கருணை மிகமிக்கு முகமலர்ந்து வேகமாக மயில் மீது ஏறி வந்து அருள் புரிவாயா என வேண்டுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.